வணக்கம். indraiyaparvai உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. திருகோணமலையில் கடும்போக்கு பௌத்தகாவிகள் மற்றும் அவர்களுக்கு பின்னால் உள்ள நுட்பமான வணிக மாபியா குழு தமது மாபியா திட்டங்களுக்காக புத்தர் சிலையொன்றை கையில் தூக்கிய விடயம் அம்பலப்பட்டுவிட்டது. ஆனால் இவ்வாறான அம்பலப்படுத்தல்கள் எல்லாம் இடம்பெற்றாலும் அரசாங்கமும் ஓரளவு அதனை ஒத்துக்கொண்டாலும் இனவாத சக்திகளுக்கு அடிபணிந்த அனுர அரசாங்கமும் வேறு வழியின்றி அந்த இடத்தில் புத்தர் சிலையை குந்த வைக்க அனுமதியும் வழங்கிவிட்டது. அரச தரப்பின் நகர்வுகளுக்கு அப்பால் ஸ்ரீலங்காவின் முக்கிய எதிர்க்கட்சிகளும் குறிப்பாக தமிழர்களும் வாக்குகளை செலுத்திய சஜித் பிரேமதாசா போன்ற எதிரணி முகங்கள் இந்த விடயத்தில் தமது இனவாத உள்ளுடனை அப்பட்டமாக வெளிப்படுத்திவிட்டார்கள். குறிப்பாக சஜித் பிரேமதாசா திருமலைக்கு பின்னால் ஒரு வணிக மாபியா இருப்பது குறித்து தெரிந்தும் தனது பையிலிருந்து இந்த இனவாத பூதனையை எடுத்து விட்டிருக்கின்றார். இது உண்மையில் தமிழர்களுக்கு ஹைலைட்டான ஒரு செய்தியாகும். ஏனென்றால் தமிழர்களில் கணிசமானோர் கடந்த இரண்டு அரசு தலைவர் தேர்தல் களங்களிலும் சஜித் பிரேமதாசாவுக்கு வாக்கு செலுத்தியவர்கள். அதுவும் தமிழரசு கட்சியின் கோரிக்கையின் அடிப்படையில் இந்த நகர்வை செய்தவர்கள் அவர்கள். இரண்டாயிரத்து பத்தொன்பதில் இடம்பெற்ற அரசு தலைவர் தேர்தல் களத்திலும் சரி, அதற்கு பின்னால் கடந்த வருடம் இடம்பெற்ற அரசு தலைவர் தேர்தல் களத்திலும் சரி, சஜித் பிரேமதாசாவுக்கு பின்னால் தமிழரசு கட்சி நின்று கொண்டது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் களத்தில் அப்போது தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருந்த கட்டமைப்பில் பங்கெடுத்த டெலோவும் சஜித் பிரேமதாசா மன்னாருக்கு சென்றபோது அவரை ஒரு தேவதூதனாக விழித்தது. இந்த தேவதூதன் வார்த்தைகளை டெலோவின் தலைவர் SelvamAdaikalanathan மன்னார் பரப்புரை மேடையில் சொல்லிக் கொண்டார். ஏன் கடந்த வருட அரசு தலைவர் தேர்தல் களத்தில் கூட தமிழர்களின் தரப்பில் பொது வேட்பாளராக அரியநேந்திரன் நிறுத்தப்பட்டாலும் அரியநேந்திரனை விட சஜித்துக்கே வாக்களித்துக் கொள்ளுங்கள் என தமிழரசு கட்சி கோரியதும் அதன் அடிப்படையில் தமிழர்களில் கணிசமானவர்கள் சஜித் பிரேமதாசாவுக்கு வாக்களித்தமும் யதார்த்தமான ஒரு விடயம். ஆனால் அவ்வாறாகவெல்லாம் தமிழர்களின் வாக்குகளை பெற்ற அதே சஜித் பிரேமதாசா தான் இப்போது இலங்கையில் யாராவது பௌத்தத்தை உரசி அரசியலை நடத்த முடி முயன்றால் அவர்கள் ஒடுக்கப்படுவார்கள், அவர்களுக்கு வெற்றி கிடையாது என நாடாளுமன்றத்தில் முழங்கியதையும் அதே தமிழரசு கட்சி கண்ணார கண்டுகொள்கின்றது.
ஆனால் இவ்வாறாக எல்லாம் கசப்புகள் இருந்தாலும் இன்னொரு முறை சஜித் பிரேமதாசா அரசு தலைவர் தேர்தல் களத்தில் இறங்கிக் கொண்டால் கூட தமிழரசு கட்சி கூச்ச நாச்சம் இல்லாமல் இதே முகத்துக்கு பணத்தை கட்டக்கூடும், அதாவது பந்தயம் கட்டக்கூடும். இப்போது சஜித் பிரேமதாசா தமிழ் மக்களிடம் பகிரங்க மன்னிப்பு கோர வேண்டும் என நாடாளுமன்றத்தில் வைத்து தமிழரசின் முக்கிய முகமான ஸ்ரீதரன் ஒரு முழக்கத்தை முன்வைத்தார். ஆனால் இவ்வாறாக முழக்கத்தை முன்வைத்த அதே ஸ்ரீதரன் தனது உரைக்கு பின்னர் நாடாளுமன்ற வளாகத்தின் இன்னொரு பகுதியில் அதே சஜித் பிரேமதாசாவிடம் சமரசம் பேசியதாக தமிழர்களின் சுயேட்சை நாடாளுமன்ற உறுப்பினர் எள்ளல் செய்வது வேறு விடயம். இப்போது திருமலையில் ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி போதி ரஜ விகாரை என்ற அடையாளத்தின் பின்னால் ஒரு மாபியா இயங்குவது அப்பட்டமாகவே தெரிகின்றது. அந்த மாபியா கூல்பார் எனவும் கபே எனவும் சட்டவிரோத நிர்மாணங்களை அமைத்து இந்த விகாரை என்ற இடத்துக்கு பின்னால் காசு பார்த்தமை அம்பலப்பட்டது. தேள் கொட்டிய நிலையில் இப்போது இந்த நுட்பங்களுக்கு பின்னால் உள்ள ஸ்ரீலங்காவின் அமரபுர நிக்காயே இருக்கின்றது. இந்த நிலையை சமாளிக்கும் வகையில் இப்போது ஒட்டுமொத்த பௌத்த தலைகளும் ஒரு நுட்பமான பொறிமுறையை எடுக்க தலைப்படுகின்றார்கள். அதாவது இலங்கையில் உள்ள பௌத்த விகாரிகள் சம்பந்தப்பட்ட அனைத்து காணி இழுபறிகள் குறித்து மகாநாயக்க பீடங்கள் ஒரு ஆய்வறிக்கையை தயாரிப்பதாக அவர்கள் அவசர கோலத்தில் எடுத்து விடுகின்றார்கள். அமரபுர நிக்காயாவை பொறுத்தவரை திருகோணமலையின் ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி போதி ரஜவிகாரை தமக்கு கீழ்தான் இருப்பதாக அது உரிமை கோரிக்கொள்கின்றது. ஸ்ரீலங்காவின் இந்த நுட்பமான நகர்வுகள் எல்லாம் இடம்பெறுகின்றது. ஆனால் இந்த இடம் ஒரு சட்டவிரோத இடம் என்பதை ஸ்ரீலங்காவின் கடலோர பாதுகாப்பு துறையும் அனுரவும் நாடாளுமன்றத்தில் அறிவித்து விட்டதால் இப்போது அமரபுர நிக்காயாவுக்கு ஒரு இக்கட்டான நிலைமை இருப்பதால் இந்த விடயத்தில் துணுக்குற்ற அந்த பௌத்த பீடம் திருமலை நிர்மாணத்தை இடிப்பதற்கு முன்னர் அந்த இடத்தை ஆய்வு செய்து முடிவுகளை எடுக்க வேண்டும் என்ற புதிய தில்லாலங்கடியில் குதித்துள்ளது. இதன் அடிப்படையில் அஸ்கிரிய, மல்வத்த மற்றும் தன்னை சேர்ந்த முப்பத்தி ஒரு பிரிவுகளின் செயலாளர்களும் இந்த காணி பிரச்சனை தொடர்பான அறிக்கையை தொகுத்து அதிகாரிகளிடம் சமர்ப்பிக்க திட்டமிட்டுள்ளதாக ஒரு செய்தி வெளிவந்துள்ளது. இன்னமும் திருகோணமலையில் உள்ள ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி போதிராஜ விகாரை புத்தர் சிலை வைப்பதற்குரிய இடம்தான் அது சரிதான் என வாதிடும் அமரபுர தலைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு முதலே பதிவு செய்யப்பட்ட இடமாக இது இருப்பதாகவும் அந்த இடத்தில் இரண்டாயிரத்தி நான்கு வரை தம்மபள்ளி செயற்பட்டதாகவும் இரண்டாயிரத்தி நான்கு ஆழிப்பேரலையில் இந்த பாடசாலை அழிக்கப்பட்டதால் தான் இப்போது அந்த இடத்தில் புதிய தம்ம பாடசாலையை நிர்மாணிப்பதற்கு அடிக்கல் நாட்டப்பட்டதாகவும் தில்லாலங்கடித்தனமான கதைகளை எல்லாம் கூறுகின்றது. ஆனால் இன்று வரை அதே இடத்தில் கூல்பார், அதாவது வணிக மாபியா ஒன்று இயங்குவது குறித்து அமரபுர நிக்காயா வெளிப்படைத்தன்மையாக எதுவுமே குறிப்பிடவில்லை.
இதற்கிடையே இந்த இடத்தில் உள்ள சில சட்டவிரோத நிர்மாணங்களை அகற்ற ஸ்ரீலங்காவின் கடலோர பாதுகாப்புத்துறை சமர்ப்பித்த உத்தரவை தடுக்க கோரி இந்த இடத்தின் தலையாக உள்ள கல்யாணவன்ச திஸ்ஸ தேரர் அவசரமாக தாக்கல் செய்த ரிட் மனு எனப்படும் அரச நிர்வாகத்துக்கு எதிரான மனு அடுத்த மாதம் பதினாறாம் தேதி விசாரணைக்கு எடுக்கப்படும் என ஸ்ரீலங்காவின் மேன்முறையீட்டு நீதிமன்றம் நேற்று ஒரு உத்தரவை வழங்கிய விடயத்தையும் இங்கு சுட்டிக்காட்ட வேண்டும். இதனால் டிசம்பர் பதினாறில் வரக்கூடிய இந்த முடிவை மையப்படுத்தி புதிய அதகலங்களை எதிர்நோக்கக்கூடிய நிலைமைகள் உருவாகக்கூடும். இதற்கிடையே நேற்று இந்த வழக்கை எடுத்த நீதிபதி இந்த விடயத்தில் இரண்டு தரப்பும் இணக்கமாக செல்ல வேண்டும் என பௌத்த பீடங்களுக்கும் ஸ்ரீலங்காவின் அதிகாரிகளுக்கும் நுட்பமான ஒரு பொறிமுறையை சிண்டு முடிந்து வைத்திருக்கின்றார். அதாவது இந்த இடத்தை ஆய்வு செய்து இறுதி அறிக்கையை நீதிமன்றத்திற்கு சமர்ப்பிக்கவும் நீதிபதி கோருகின்றார். ஆனால் இந்த நடைமுறைகள் எல்லாம் இடம்பெறும் போது அந்த பகுதியில் அமைதியை பேண நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் ஸ்ரீலங்கா காவல்துறைக்கு நீதிமன்றம் உத்தரவிடுகின்றது. இந்த நிலையில் பௌத்த மாபியாக்களுடன் நாமல் மற்றும் சஜித் போன்றவர்கள் இணைந்திருப்பதும் அதர் அவர்களுக்கு தூவம் போடுவதும் பட்டவர்த்தனமாக வெளிப்பட்ட நிலையில் நாளை எதிரணியினர் கொழும்பு நுகேகொட பகுதியில் நடத்தவுள்ள அரச எதிர்ப்பு பேரணியில் இந்த திருமலை சிலை மையப்படுத்திய விடயங்களும் எதிரொலிக்கக்கூடும். ஆனால் எதிரணியின் இந்த திட்டங்களுக்கு சவாலாக அரசு தரப்பும் சில நுட்பங்களை பகிரங்கப்படுத்துகின்றது. அந்த வகையில் முன்னாள் அரசு தலைவர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக தொடுக்கப்பட்ட லண்டன் பயண நிதி முறைகேட்டு வழக்கு இன்னும் ஒரு மாதத்தில் உச்ச நீதிமன்றத்தில் தொடுக்கப்படும் எனவும் இதற்கான தரவுகளை திரட்டுவதற்காக லண்டன் வரை சென்ற சிஐடி குழுக்கள் மீண்டும் நாடு திரும்பி விட்டதாகவும் கூறிக்கொள்கின்றது. இதேபோல இந்த பேரணியில் முன்னணியில் நிற்கும் இன்னொரு முகமான நாமல் rajapaksha தனது சட்ட படிப்பை போலியாக பெற்றதாக இன்னொரு புதிய குற்றச்சாட்டையும் அரசாங்கம் தொடுத்துள்ளது. இலங்கை சட்டக்கல்லூரியில் நுழைவுத் தேர்வு இல்லாமல் இணைந்து கொள்வதற்கு லண்டனில் உள்ள சிட்டி யூனிவர்சிட்டியின் பட்டப்படிப்பு சான்றிதழை நாமல் போலியாக சமர்ப்பித்ததாக அரசாங்கம் கூறிக்கொள்கின்றது. நாமலின் இந்த போலியான சான்றிதழின் பிரதியெல்லாம் தங்களிடம் இருப்பதாகவும் அரசாங்கம் கூறிக்கொள்கின்றது. என்னவோ தெரியவில்லை, நாளை பேரணியில் முன்னணியில் உள்ள ரணிலும் சரி நாமலும் சரி லண்டன் சிக்கல்களில் மாட்டுப்பட்டு விழி விதுங்க தலைப்படுவது தெரிகின்றது. இதற்கிடையே கனடாவில் புலம்பெயர் தமிழ் சமூகத்தின் வகிவாகம் இருக்கக்கூடிய பிரம்டன் நகரில் தமிழீழ தேசிய கொடியினால் அங்கீகரிக்கப்பட்ட முக்கிய பதிவு ஒன்று அரங்கேறியுள்ளது. இந்த அங்கீகாரத்தின் அடிப்படையில் நாளை இருபத்தி ஓராம் தேதி காலை ஒன்பது முப்பது மணிக்கு பிரம்டன் நகரசபை மண்டபத்துக்கு அருகில் உள்ள சதுக்கத்தில் கொடியேற்றம் இடம்பெறும் எனவும் நகரசபை அறிவித்துள்ளது. ஆனால் புலம்பெயர் டயஸ்போரா தரப்பில் இவ்வாறான நகர்வுகள் இடம்பெற்றாலும் இலங்கையில் ஈழத்தமிழர்களுக்கு சவால்கள் தொடர்கின்றன. அந்த வகையில் ராஜபக்சேக்கள் மற்றும் ரணில் தரப்பு நாளை நுகேகொடையில் எதிர்ப்பு கொடி பிடிக்க முன்னர் தமிழரசு கட்சி அனுரவுடன் ஒரு பேச்சுக்களை நடத்தியிருந்தது. ஆனால் இந்த பேச்சுக்களின் போது தீர்மானமான முடிவுகள் எதுவும் பெறவில்லை. ஆயினும் ஸ்ரீலங்காவுக்கு புதிய அரசியலமைப்பு வேண்டும், பழைய அரசியலமைப்பில் பலனில்லை என்ற நுட்பமான காரண காரியங்களை அனுர முன்னகர்த்த தலைப்பட்டிருக்கின்றார். இந்த சந்திப்பின் போது தமிழரசு கட்சியின் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இல்லாத sumanthiran உம் சி வி கே சிவஞானமும் பங்கெடுத்துக் கொண்டார்கள். இது ஒரு முக்கியமான விடயம். தமிழரசுடனான இந்த சந்திப்பில் மாகாண சபை தேர்தல் மற்றும் புதிய அரசியலமைப்பு குறித்து ஆராயப்பட்டதாகவும் வடக்கு கிழக்கு மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு பழைய அரசியல் தீர்வும் பழைய அரசியலமைப்பும் பொருத்தமற்றது என்ற விடயம் அனுரவால் முன்னகர்த்தப்பட்டதாகவும் அனுரவின் ஊடக பிரிவு தனது அறிக்கையிடலில் கூறுகின்றது. இந்த சந்திப்பில் பல விடயங்கள் ஆராயப்பட்டாலும் எதிர்வரும் ஜனவரியில் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வோம் என இன்று போய் நாளை வா என அனுர தமிழரசு கட்சியை அனுப்பியிருப்பதாக தெரிகின்றது. ஆக மொத்தம் மாகாண சபை முறைமை மற்றும் அதற்குரிய பதிமூன்றாம் திருத்தம் போன்றவற்றை கடாசிக்கொள்ளும் முனைப்பில்தான் பழைய அரசியலமைப்பு வேண்டாம், புதிய அரசியலமைப்பை உருவாக்குவோம் என்ற அடிப்படையில் அனுர ஒரு ஒலிவ் கிளையை தமிழரசு கட்சிக்கு நீட்டினாலும் அடுத்த ஆண்டு ஜனவரிக்கு பின்னர் தான் இந்த விடயங்கள் என அனுர கூறியமை முன்னொரு முறை தமிழரசு கட்சியிலிருந்து பொங்கலுக்கு தீபாவளிக்கு என அரசியல் தீர்வுக்கு சொல்லிக்கொண்ட இரா சம்பந்தன் இப்போது உயிருடன் இல்லை என்றாலும் இப்போது தைபிறந்தால் இந்த விடயங்களை பார்ப்போம் என அனுர ஒரு செய்தியை சொல்லி அனுப்பியிருக்கிறார். அவ்வளவுதான்.